ஐயா, பஸ்ஸை நிப்பாட்டாம குத்தவாயா துறையூர் கேட்டேன். பஸ்ஸு நிப்பாட்டாம ஓடி போய் ஏறுதாவோ வானத்துக்கு மேலத்தான் நிற்கிறது.
ஆ பேசுங்க. ஆ பேசுங்க.
நாங்கள் துறையூர் கங்கைகொண்டான் பஞ்சாயத்து உட்பட துறையூர் கிராமத்துலேருந்து வரோம். நாங்கள் ஒரு 3 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் கலெக்டரிடம் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஒன்று வந்து போக்குவரத்து, அரசு போக்குவரத்து கழகம் வந்து கோயில்பட்டி, சாத்தூர், சாத்தூர் விளாத்திக்குளம் செல்லக்கூடிய மார்க்கம் செல்லக்கூடிய கங்கைகொண்டான் வழியாக செல்லக்கூடிய துறையூர் வழியாக தான் போகுது. அந்த பஸ் நின்று செல்லணும்னு நாங்கள் பல முறை மனு கொடுத்து அதுக்கு ஆர்டர் இருக்குது, ஜியோ அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த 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 அரசாணையை நடைமுறைப்படுத்த மாட்டேங்காங்க. மேலும் இது ஏன் நடைமுறை ஏன் பண்ண மாட்டேங்க கேட்டால் தகவல் உரிமை சட்டத்திலையும் கேட்டாச்சு. தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டு இந்தந்த நம்பர் படி இந்த பஸ்ஸில் நின்று செல்லணும்னு ஆர்டர் இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்காங்க. கொடுத்து அந்த பஸ்ஸு வந்து நின்று செல்ல மாட்டேங்குது. அப்படி சென்றாலும் அப்படி ஏறினாலும் மக்கள் பொதுமக்கள் நின்னுங்க அப்படின்னாலும் லேடிஸ் தான் அதிகமாக வேலை பார்க்காங்க. நின்று சென்றாலும் அது வந்து அந்த நீங்கள் இறங்கக்கூடாது, இங்கெல்லாம் இறங்கக்கூடாது, உங்களுக்கு நிற்காதவங்க ஸ்டாப் கிடையாது, உங்களுக்கு யார் துறையூரில் ஸ்டாப் இருக்குன்னு ரொம்ப கேவலமாக பெண்கள் அசிங்கமாக திட்டுதாங்க சார். அது ஒரு பிரச்சனை சார். இன்னொன்று வந்து எங்களுக்கு வந்து 30 32 வருஷ காலமாக துறையூரில் இருக்க தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்ந்தவங்க வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த பட்டா வந்து இப்போ 30 வருட காலம் கழிந்த உடனே அவங்களுக்கு வந்து கணினி பட்டா மாட்டக்கூடிய ஜியோ இருக்கு. அதைப்படி இவங்க வந்து மனுக்கள் வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு 1.5 வருஷ காலமாக இந்த மனுக்கள் வாங்கி வாங்கி ரிட்டர்ன் போய் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் மற்ற பக்கத்து ஒரு தாழையூத்து பஞ்சாயத்து தாழையூத்து உட்பட்ட கிராமத்துல வந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க, இங்கே கொடுக்க மாட்டேங்காங்க. அது என்ன பிரச்சனைன்னு கலெக்டர் முன் வந்து அதை என்ன பிரச்சனை தீர்த்து வைக்கணும்னு சார். இன்னொன்று வந்து சிப்காடில் வந்து ஏகப்பட்ட தொழிற்சாலைகள் இருக்குது, தொழிற்சாலை வரணும். ஆனால் அதோட கழிவு நீரை வந்து கால்வாய் மூலம் போட்டு நேர கங்கை கொண்டான் குளத்துக்கு வந்து அதை அந்த கழிவு நீரெல்லாம் உள்ளே கொண்டு போவாங்க. இதனால் வந்து குளம் மாசுபடி மீன்லாம் செத்து மிதக்கு சார். அந்த டெஸ்ட் பண்ணணும், அந்த ஆய்வு உட்படுத்தணும், அந்த கழிவு கலக்கிற அந்த கம்பெனி மேலே நடவடிக்கை எடுக்கணும் சார். இந்த 3 கோரிக்கை தான்.
தமிழக அரசு செயல்பாடு எப்படி?
தமிழ்நாடு அரசு இந்த 3.5 வருஷ காலமாக தமிழக அரசு செயல்பாடு ரொம்ப கேவலமாக இருக்குது சார். அவங்க மக்களை வஞ்சிக்க அரசாக தான் இருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, ஆனால் அதை நடைமுறைப்படுத்த மாட்டேங்காங்க. அது கீழே உள்ள அதிகாரிகள் வந்து செயல்படுத்தாமல் தடுத்து நிற்காங்க சார்.
உங்கள் பேர்?
என் பேர் அமரேஷ்குமார் சார். வார்டு மெம்பராக இருக்கேன். கங்கை கொண்டானில் 11ஆவது வார்டு மெம்பர். நம்ம ராமகிருஷ்ணன்.
அண்ணா ஒரு நிமிஷம்.
சவாரி பண்ணி இருக்கு கன்ஃபார்மாக என்னென்னு பார்த்துட்டு போட்டுமா? அவர் ஃபோன் அடிக்கிட்டா நீ இன்னைக்கு ஃபுல்லாக ஒருத்தா கூப்பிடல, அதை பார்த்துட்டு அதனால் இப்போ என்னென்னு பார்த்துட்டு உனக்கு கூப்பிடுவேன். ஒரு அரை மணி நேரத்தில் கூப்பிடுவேன். சரி, மினிமம் எவ்வளோ நேரம் ஆகும் அது?